ஆபத்து தான், ஆபத்து தான், அசிங்கம்தான். ஒரு தேசிய இனம், அறிவார்ந்த ஒரு சமூகம். பாரதி, வ உ சிதம்பரனாருங்கிற என் பாட்டன், பாரதியார் பாட்டன், தேவநேய பாவாணர் என் தாத்தேன், இப்படி பெரிய பெரிய மேதைகள் பிறந்த நிலத்தில் ஒரு திரைக்கவர்ச்சியில் ஓடுறது ஒரு அசிங்கம்தான், ஒரு அவமானம்தான். ஆனால் அதை என்ன பண்ணுறது? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும். குற்றம் யாரால நிகழுது? நான் கேட்குறது, இப்போ நான் சிபிஐ ஆஃபீஸரு, நான் கேட்குற குற்றம் யாரால நிகழுது?
போலீஸால
யாரால நிகழுது? யார்?
போலீஸ் சரியான பாதுகாப்பு
அது நீங்கள் சொல்லக்கூடாது, சிபிஐ விசாரித்து சொல்லணும்.
இல்ல, அவரு சொன்னது
சி சி சிபிஐ விசாரித்து சொல்லணும்.
போக முடியாத சூழ்நிலை அவங்க குடும்பத்தை வந்து பாதி எப்படி பாக்குறீங்க இதை?
ஒரு வழக்கு சிபிஐக்கு மாட்டப்பட்டிருக்கு. இப்போ விசாரணை நடக்கலை. விசாரணை தொடங்கும் போது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்தித்து, தனிப்பட்ட முறையில் சந்திச்சு சந்தித்து பேசும்போது இப்போ அந்த வழக்கு விசாரணைக்கு இந்த குடும்பம் என்ன பதில் சொல்லும்?
இல்ல, அவங்க ஏற்கனவே போலீஸ் பாதுகாப்பு சரியில்லை தான் சொல்லியிருக்காங்க.
நான் சொல்கிறது கேளுங்க. இப்போ அந்த நாற்பத்தி ஒரு இறந்த குடும்பத்தை சிபிஐ விசாரிக்க போகும். நான் தனிப்பட்ட முறையில் அவங்கள சந்திக்கிறேன், அவங்களுக்கு இருபது லட்சம் பணம் கொடுத்துட்றேன். இப்போ சந்தித்து என்னை சந்தித்து சந்திச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த சிபிஐ அதிகாரிகள் போய் விசாரித்தா இந்த குடும்பம் என்ன சொல்லும்?
தமிழக
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, போயிட்டு போதுங்க, என் பையன் செத்தாங்க. இது என்ன மாதிரி விசாரணையாக இருக்கும்? ஆ சரியா இருக்குமான்னு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கள். நான் தானே விஜய், நான் வர்றதுனால தானே கூட்டம், என்னைய பார்க்க வந்த கூட்டத்தில் தானே நெரிசல், சாவு, மரணம். அப்போ அந்த குற்றப்பதிவில் எஃப்ஐஆரில் என் பேர் ஏன் இல்லை? புஷியானந்து தான் வேனில் ஏறி சொல்கிறாரு அந்த பேருந்தில். இப்போ அவர் அந்த இடத்துல இருக்கார். அவர் இவர் யார்? ஆதவ் அர்ஜுனா இருக்கார். அந்த ஆதவ் அர்ஜுனா பேருந்து எஃப்ஐஆரில் இல்லையே. குற்றம் யாரால நிகழுது? நான் கேட்குறது, இப்போ நான் சிபிஐ ஆஃபீஸரு, நான் கேட்குற குற்றம் யாரால நிகழுது?
போலீஸால
யாரால நிகழுது? யார்?
போலீஸ் சரியான பாதுகாப்பு கொடுக்கல.
இது இது தப்பு. யாரால நிகழுது? யார் வருகையால நிகழுது?
சரி, விஜய் வர்றதுக்காக பாதுகாப்பு போடல.
அது பேசக்கூடாது. வந்தது பாதுகாப்பு போடலைன்னா வண்டியில் ஏறினவொடனே என்ன சொல்றிய? என்னை பத்திரமா பாதுகாத்து இங்கே கொண்டு வந்து விட்ட காவல்துறைக்கு நன்றின்னு சொன்னது யாரு?
அது எல்லாருமே கேஷ் பண்ணி சொல்லக்கூடியது.
யாரானாலும் மீட்டிங் மீட்டிங் முடியும் போது காவல்துறை
குற்றம் குற்றம் ஒரு குற்றம் தம்பி, ஒரு ஒரு குற்றம் நிகழுது. அந்த குற்றத்திற்கு முதன்மையான காரணி யார்? நான் வரலைன்னா கூட்டம் இல்லை, என்னை பார்க்க வந்ததுனால தான் கூட்டம். அப்போ யார் காரணம்? அப்போ காரணமானவரையே இந்த வழக்கு விசாரிக்காதுன்னா தம்பி, அப்போ விசாரணை எப்படி இருக்கும்னு பார்த்துக்க.
சிபிஐ விசாரணையை வந்து முடக்கிறதுக்காக இந்த மாதிரி திட்டங்கள் தீட்டி கூட்டம் கூட்டியிருக்காங்க நீங்க சொல்றீங்களா?
சிபிஐ விசாரணை என்னைக்கு ஆரம்பிக்கும்?
ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கு சுற்றுலா பணியில.
எங்கே அங்கே பாதிக்கப்பட்ட குடும்பம்லாம் இவரை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அது எங்கே போய் விசாரிக்குது?
விசாரணை திசை திருப்பும்.
யாரு?
ஆமா, கரூர் வழக்கு மதியழகன்
அதுதான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேருக்கு தான் எஃப்ஐஆரில் சேர்க்கப்பட்டிருக்காங்க.
எஃப்ஐஆர்ல இருக்கு.
ஆனால் வருகை யாரோட வருகையால் அங்கே கூட்டம் கூட்டப்பட்டதுங்கிறதான் கேள்வி. அவர் ஏன் அந்த எஃப்ஐஆரில் இல்லை?
இல்ல, நான் இங்க என்னன்னா முதல் நாள் டிஜிபி ஒரு கணக்கு சொல்றாரு, ஐநூறு பேர் பாதுகாப்பு இருந்தா இடையில திருச்சியில இருந்து எங்களால எடுக்க முடியலன்னு ஆ.
அது அப்புறம், அது நீங்கள் சொல்லக்கூடாது, சிபிஐ விசாரித்து சொல்லணும்.
இல்ல, அவரு சொன்னது டிஜிபி சொன்னது பாதுகாப்பு.
சி சி சிபிஐ விசாரித்து சொல்லணும், நீங்கள் சொல்லக்கூடாது. சிபிஐ விசாரிக்குதில்ல, விசாரித்து சொல்லணும். இப்போ புஸ்ஸி ஆனந்த் முன்பிணை கேட்குறாரு, எஃப்ஐஆர் போட்டவுடனே முன்பிணை கேட்குறாரு, ஆன்டிசிபேட்டிவ் பெயில் கேட்குறாரு. சிபிஐக்கு வழக்கு மாறினவுடனே அந்த முன்பிணை வேணாம்னு வெளியில் வந்துடுறாரு. அப்போ சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
ஆமா, வழக்கு புதுசா தானே. இல்ல, அவங்க தனி எஃப்ஐஆர் போட்டு தானே வருவாங்க. சிபிஐ போட்டாங்க தனி எஃப்ஐஆர், அதுக்கு தனி எஃப்ஐஆர்ல என்ன சொல்றாங்க அதுதானே பார்க்கணும்.
நான் கேட்குறது நான் கேட்குறது நீங்கள் முன்பிணை கேட்டு போட்ட வழக்கை ஏன் திரும்ப பெரிய? இப்போ சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
பாதுகாப்பு
அப்புறம்
எதுக்கு? இல்ல இல்ல இல்ல, எதுக்காக பாதுகாக்க அவசியம்?
நீங்கள் கடைசியாக கடைசியாக பார்ப்பீங்க. இது
இல்ல, விஜயை பாதுகாக்க என்ன அவசியம் சிபிஐ?
சிபிஐக்கு நீங்கள் இந்த வழக்கை கொண்டு போகிறத, விஜயையும் ஆதவர்ஜுனா வெளியில் வச்சிருக்கிறத, கூட்டணிக்கு வரலைன்னா மறுபடியும் எஃப்ஐஆர் போடுவாங்க. நீங்கள் வேணால் எழுதி வைங்க, வரலை அப்படின்னா என்னென்ன சரி
பாஜக கூட்டணிக்கா?
இல்லை ட்ரம்ப்போட
ஆனா போலீஸ் மேல எந்த தவறும் இல்லை, என்ன சொல்றாரு?
போலீஸ் மேலே தவறு இருக்கா இல்லையாங்கிறது வேலை, அது விசாரித்து முடிவெடுக்கணும். காவல்துறை குற்றம் பண்ணியிருக்கா?
இல்ல, அவங்க தரப்புனா ஐந்து மாவட்டங்களை கடந்து ஆறாவது மாவட்டமாக கரூர் பகுதிக்கு வரும்போது ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படலாம் சொல்லி அவங்களுக்கே தெரிஞ்ச மாதிரிலாம் தகவல்.
உங்கள் உங்களுடைய பயணம் சேலத்தில் இருந்தது, அந்த ப திடீர்னு எதுக்கு கரூருக்கு மாற்றினீங்க?
இல்ல, சிஎம் ஏற்கனவே மீட்டிங் போட்டு பிறகு அதோட க்ரௌடா இருக்கலாம் சொல்லி இது பண்ணலாம்ல. நீங்க அது ஒரு எல்லா அரசியல் கட்சியோட இதானே.
நான் அது மாதிரி தான் எல்லா அரசியல் கட்சியோட இது மாதிரி தான், அதுவும் அது மாதிரி தான்.
இல்ல, முழுமையாக விஜய் வந்து பாஜகவினுடைய பிடியில் இருக்கிறதா எடுத்துக்கொள்ளலாம்? அந்த பொருள் முற்றிலும்
பிடியில் இருக்காரா இல்லையாங்கிறது இல்லை, என் கேள்வி சரியா இருக்கா இல்லையா அதான் கேள்வி பேச்சுங்க. நான் கேட்குற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? தம்பி விஜய் அங்கே வந்ததுனால தானே கூட்டம். அந்த கூட்டத்தில் அவரை பார்க்க வந்த நெரிசலில் தானே மக்கள் சிக்கி உயிரிழக்கிறாங்க. அப்போ அந்த கூட்டத்துக்கும் அவருக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அடிப்படையில விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாம்ல?
இருக்கா இல்லையா? இருக்கா இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அடிப்படையில ஏன் அவர் பேர் இல்ல?
இருக்கா இல்லையா? ஐ நான் கேட்கறது அந்த குற்றத்தில் இவருக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? சம்மந்தம் இருக்கா இல்லையா?
இல்ல அப்பலாம் தமிழக அரசும் எஃப்ஐஆர் போட்டிருக்கும்ல, அவரை ஏவனா போட்டிருக்கலாம், ஏன் போடல?
அதான் அவர்கிட்ட போய் கேளுங்க, ஐயா ஸ்டாலின்கிட்ட கேளுங்க. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
தமிழக அரசும் சாதகமா
சரி, தமிழக அரசு போடல, மத்திய புலனாய்வுத்துறை ஏன் போடல?
விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாம்ல? விசாரணையினுடைய அடிப்படையில ஒரு
அதில் விசாரிக்க வேண்டியது இல்லை, அது வெளிப்படையாக தெரியுது. தெரியும் போது எதுக்கு விசாரிக்கிற?
தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் முன்கூட்டியே வர்றதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குதா? எதுவும் எல்லா கட்சிகளுமே எப்பவுமே க- களத்துல வந்து அனைத்து வேலைகளையும் முடிக்க முடிக்கக்கூடிய நிலைமையில இருக்காங்க. முன்கூட்டியே வருவதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
முன்கூட்டியே வர்றதுனால என்ன எது எது திருப்பங்கள் வரப்போகுது?
இல்ல. இப்ப தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம். தேர்தல் வந்தா இருநூறு இடங்கள்ல திமுக வெற்றி பெறும்னு சொல்லி ஒரு முன்மொழியா அவ்வளவு அமைச்சரும் சொல்லிட்டு இருக்காங்க, கட்சிகள். நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்போ இரநூறு இடத்துல நாங்கள் தோற்று போவோம்னு சொல்லுமா அந்த கட்சி? ஜெயிப்போம்னு தான் சொல்லும்.
இல்ல, தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், இருநூறு இடங்கள்ல வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறாரு.
இன்னும் ஆறு மாதம் தானே இருக்குது, பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன் முன்கூட்டியே கிளிச்சோசிக்கார மாதிரி பேசிட்டு இருக்கணும்?
சார், தமிழகத்துல பல அணிகள் போட்டி போடுது.
திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறீங்க.
தமிழகத்துல பல அணிகள் இப்பவும் களத்துல போட்டியில இருக்கு. மீண்டும் வந்து ஆளுங்கட்சிக்கு தான் சாதகம் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நிலைமை.
அது சும்மா தம்பி, அதுக்கு சாதகமாக வரும் பாதகமாக இதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க. மக்கள் மனநிலையில் மாறுதல் வந்ததுன்னா எந்த கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் வீழ்த்துவாங்க. என் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல அரசியல் வந்து நல்ல ஆட்சி உருவாகணுங்கிற எண்ணம் உருவாகிருச்சுன்னா மாறுதல், அதில் போய் பேசக்கூடாது. இலங்கையில் தொடர்ச்சியாக மூணு விழுக்காடு ஓட்டு வச்சுருந்தவன் தான் அந்த ஜனதா விமுக்தி பெரமுனா. இப்போ இருக்கல அனுரா இருக்கார்ல, அவர் மூணு விழுக்காடு தான் அந்த கட்சி ஓட்டு வச்சுருந்துச்சு. திடீர்னு ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு வாங்கி எப்படி அதிபராச்சு? மாறுதலை விரும்பிட்டான், கொண்டு வந்துட்டான். அதனால அது ஆளுங்கட்சிக்கு தான் சாதகமாக இருக்குங்கிற முடிவை நீங்கள் எடுக்கக்கூடாது.
திருநெல்வேலி திருநெல்வேலி.